Soul's Journey audio forty, voice Chandrakala. லீலை. லீலை என்றால் என்ன? லீலை என்றால் திவ்யத்துவத்தின் விளையாட்டு, விளையாட்டும் வினோதமும். இந்த சிருஷ்டி எல்லாமும் கூட முழுமையான விளையாட்டும் வினோதத்தோடவே இருக்கு. ஆஹ் இந்த படைப்பாற்றல் எல்லாமும் கூட இந்த விளையாட்டு வினோதத்துல தான் நம்ம வந்து இங்க நடக்குது அப்படின்னா உருவாகுது. இந்த விளையாட்டும் வினோதம் அப்படின்றது என்னன்னா, இந்த கர்ப்பத்திலேருந்து ஆஹ் எல்லா கிரியேஷன் வெளிவருது இல்லையா, ஒவ்வொரு மெட்டீரியலைஸாக இங்க பிறக்குது இல்லையா, இந்த பிறப்ப இந்த பிறப்புகள் எல்லாமும் கூட, இந்த கிரியேஷன் எல்லாமும் கூட அந்த கர்ப்பத்திலேருந்து வெளிவரது எல்லாமும் கூட ஒரு விளையாட்டு, ஒரு வினோதம் அப்படின்னு சொல்றாங்க. யாருக்கு அப்படின்னா ஆன்மாவுக்கு. அதுக்கப்புறமா திவ்ய ஞான பிரகாசம். அந்த திவ்ய ஞான பிரகாசம் என்லைட்மெண்ட் என்றால் உண்மையான விளையாட்டு, ஒரிஜினல் பிளேஃபுல்னஸ் அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஒரு விளையாட்டுல கிக் எப்போ எப்படி எப்போ இருக்கும் அப்படின்னா, அந்த விளையாட்டு அருமையா விளையாடும் போதுதான் அந்த கிக்கு அப்படின்னு சொல்றோம். அந்த கிக்குக்காக தான் இந்த விளையாட்டு ஆஹ் சிருஷ்டி வந்து அந்த கர்ப்பத்திலேருந்து பிறக்கிறது, இது எல்லாமே பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஆன்ம நிலையில வந்து ஆன்மாவுக்கு தெரிஞ்சது என்னன்னா இந்த விளையாட்டும் வினோதமும் தான். அப் நம்ம வந்து இதே விஷயத்த மனநிலையில இருந்து நம்ம பார்க்கும்போது மனநிலையில ஒண்ணு சுகமாவது இருக்கும், ஒண்ணு துக்கமாவது இருக்கும். ஸோ இப்படி அந்த எமோஷன்ஸ் நம்ம மனநிலையில தான் இருக்கும். ஆன்ம நிலையில எது நடந்தாலும் கூட, பிறப்பானாலும் இறப்பானாலும், எந்த விஷயங்கள் நடந்தாலும் ஆன்மா வந்து ஒரு கிக்கோட, ஒரு விளையாட்டாக, ஒரு வினோதமாக தான் அது எடுத்துக்குமா. அதுக்கு எமோஷன்ஸ் கிடையாது. மனநிலையில மட்டும்தான் நமக்கு எமோஷன்ஸ் அப்படின்றது இருக்கு. ஆஹ் அப்படின்னா மனநிலையில தான் சுகதுக்கங்கள் இருக்கு, ஆன்ம நிலையில இது கிடையாது. இந்த விளையாட்டும் வினோதமும் இல்லைன்னா வாழ்க்கையில ரொம்ப போர் அடிக்கும், வாழ்க்கையே நமக்கு ரொம்ப போர் அடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஆன்மா இந்த மாதிரி விளையாடுற விளையாட்டுகளுக்கு, இந்த ஆட்டங்களுக்கு, இந்த வினோதங்களுக்கு செல்யூட் அப்படின்னு ஆத்தர் சொல்றாங்க. சோல்ஸ் ஜெர்னி தொடரும்.